விவசாய சந்தில் அடிக்கிற மந்தமா வச்சுக்கிறேன் கோயிலுக்கு பேச போடுறாங்க கோர்ட்ல நாங்க என்ன பண்ண முடியும் பணம் கட்டினா தான் சர்ச்சை கொடுப்பாரு பண்ண என்ன சாவாய முடியும் ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்கிறோம் என்ன பண்ண முடியும் இதெல்லாம் கவர்மெண்ட் எடுக்கணும்லீஸ் இருக்கிறாங்க பத்து பேரு கொட்டுறோம் பத்து பேருக்கு போடுறது டோக்கன் போடலாம்ல ஏதாவது போட மாட்டேறாங்க இந்த இடம் எப்படி இன்ஜின வச்சு இறக்கிறாங்க இன்னைக்குதான் இதுக்கு ஒன்பது விவசாயி நிக்கிறாப்புல இதுல இறங்க தண்ணி இன்ஜினியா வாங்க தோண்டிகா போடுங்க இதெல்லாம் எப்ப செய்ய வேலை செஞ்சு வைக்க வேண்டியது தானே இந்த வேலையெல்லாம் ஏன் சம்பாவில் நெல் ஊர் பண்ணீங்க அப்படி போட வேண்டியது இல்ல வர்ற அதிகாரி பூரா எல்லாம் வந்து பாடுறாங்க போறாங்க பாக்குறாங்க